கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் யாவருக்கும் நற்செய்தி அறிவிக்கலாம் வாங்க ஊழியத்தின் சார்பில் உங்களை வாழ்த்துவதிலே நான் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். வெள்ளிக்கிழமை சிறப்பு ஜெபம். இந்த புதிய வெள்ளிக்கிழமைக்காக, சிலுவையில் உயர்த்தப்பட்டவருக்காக, சிலுவையில் நமக்காக அந்த கடைசி சொட்டு இரத்தத்தை பாவ மன்னிப்பின் நிச்சயத்திற்காக பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்தேசு உலகத்திற்கு வந்தார் என்ற வார்த்தை நிறைவேறும்படியாக நமக்காக சிலுவையிலே உயர்த்தப்பட்டார். நமக்காக பாடுகளை அனுபவித்தார். எல்லாவற்றுக்கும் மேலாக சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. நாம் இன்றைக்கு சமாதானத்தோடு குடும்ப வாழ்க்கையிலும் பொது வாழ்க்கையிலும் சபைகளிலும் எல்லாவற்றிலும் கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து வருகிற கிருபைகளுக்காக நான் கர்த்தரை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். யாவரும் சுகமாய் இருப்பீர்கள் என்று சொல்லி நான் கர்த்தருக்குள் மனமகிழ்ச்சியாய் விசுவாசிக்கிறேன். நற்செய்தி அறிவிக்கலாம் வாங்க ஊழியர்கள் ஒவ்வொருவருடைய குடும்பத்திற்காக அனுதினமும் ஜெபிக்க கர்த்தர் எனக்கு கொடுத்த நல்லதொரு வாய்ப்புக்காக நான் கர்த்தரை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். ஊழியம் என்பது ஒரு பிழைப்பல்ல. ஊழியம் என்பது கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தப்பட வேண்டும். அநேக ஜனங்கள் இயேசுவை அறிய வேண்டும். சமுத்திரம் ஜலத்தினால் நிறைந்திருக்கிறது போல இந்திய துணைக்கண்டம் இயேசுவை அறிகிற அறிவினால் நிரப்பப்பட வேண்டும் என்கின்ற இந்த புதிய வெள்ளிக்கிழமை ஜெபத்திற்காக நான் கர்த்தரை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். கர்த்தர் நல்லவர், அவருடைய கிருபை என்றும் உள்ளது. கையில் சுத்தம் உள்ளவன் பாக்கியவான் என்று வேதம் எழுதப்பட்டிருக்கிறது. இந்த நாளிலும் கூட இந்த வெள்ளிக்கிழமை சிறப்பு ஜெபத்திலே ஆண்டவர் என்னோடு கூட திட்டமாக பேசியது திருமணம். திருமணமாகாத பிள்ளைகள், திருமணத்திற்காக காத்திருக்கிற பிள்ளைகள், திருமணம் செய்து கைவிடப்பட்ட பிள்ளைகள், குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருக்கிற பிள்ளைகள், பிரசவத்தை நோக்கி நிற்கிற அன்பு பெண்மணிகள், இவருக்காக ஜெபிக்கும்படி ஆண்டவர் எனக்கு கொடுத்த நல்லதொரு வாய்ப்புக்காக நான் கர்த்தரை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். எனவே இந்த நாளில் திருமணத்திற்காக காத்திருக்கிற பிள்ளைகள், விவாகம் யாவருக்குள்ளும் கனமுள்ளதாய் இருக்கிறது. எல்லாவற்றையும் படைத்தவர் நல்லது நல்லது என்று கண்ட அவர் மனுஷன் தனிமையாக இருப்பது நல்லதல்ல என்று சொல்லி அவர் கண்டு திருமணத்தை, வாழ்க்கையை ஏற்படுத்தினார். ஆதாம் உருவாக்கப்பட்டாலும் விலா எலும்பிலிருந்து ஏவாளை உருவாக்கும்படியாய் கர்த்தர் உதவி செய்தார். விவாகத்திலே நாம் அதிக கவனம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். விவாகம் ஒரு சாதாரண காரியம் அல்ல. விவாகம் என்பது கடவுளால் அருளப்படுகிற ஒரு பெரிய பாக்கியம். எனவே இந்த நாளிலும் கூட விவாகத்துக்காக மாப்பிள்ளை தேடுகிறவர்கள், பெண்களை தேடுகிறவர்களுக்கு கர்த்தர் ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கட்டளையிட வேண்டும் என்று சொல்லி நாம் ஜெபிக்க போகிறோம். அதோடு மாத்திரமல்ல, அவள் தன் தகப்பனையும் தன் தாயும் விட்டு புருஷனோடு ஒரே மாம்சமாய் இருப்பாள் என்று சொல்லி வேத வாக்கின்படி நாம் பார்க்கிறோம் பிரியமானவர்களே. எனவே விவாகம் யாவருக்குள்ளும் கனம் உள்ளதாய் இருக்கிறது. அடுத்து விவாகம் செய்தும் பிரிந்து வாழ்கிறவருடைய குடும்பம் அதிகமாக இருக்கிறது. ஒருவருக்கொருவர் மன கஷ்டங்கள், ஒருவருக்கொருவர் மன தாங்கல்கள். போன வாரம் திருமணம் நடைபெற்றது, சிறப்பாக இருந்தார்களா என்று கேட்டால் அவர்கள் பிரிந்து வாழ்கிறார்கள் என்று சொல்லுகிறார்கள். வேதனைக்குரிய காரியமாய் இருக்கிறது, சஞ்சலத்திற்குரிய காரியமாய் இருக்கிறது. பெரிய பெரிய பிள்ளைகள் இருக்கிறார்கள், தனித்தனியான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எதற்கு அந்த திருமணம்? ஒருவேளை ஆயர் அவர்கள் இரு கரங்களையும் பிடித்து தன் தோளில் போட்டிருக்கிற அந்த பட்டையை எடுத்து அந்த இரு கரங்களிலே சுற்றி இந்திய நாட்டின் சட்டப்படியும் தென்னிந்திய திருச்சபை சட்டப்படியும் இவர்கள் கணவனும் மனைவியுமாய் இருக்கிறார்கள். பிதா, குமாரன், பரிசுத்தாவி நாமத்தாலே ஆமீன் என்று ஆயர் சொல்லுகிறார். ஆயர் சொல்கிறதனுடைய பொருள் என்ன? பிரியமானவர்களே, பிரிந்து வாழாதீர்கள், குடும்பத்தை பிரிக்காதீர்கள், பிள்ளைகளை பிரித்து வாழாதீர்கள். வேதம் அப்படியே சொல்லவில்லை. கர்ப்பத்தின் கனி கர்த்தரால் அருளப்படும் பெரிய பாக்கியம். பிரிந்து வாழ்கிற குடும்பங்கள் எச்சரிக்கை உள்ள குடும்பங்களாய் இருங்கள். திருமணம் என்பது அற்பமான காரியம் அல்ல. திருமணம் என்பது கனப்படுத்தக்கூடிய காரியமாய் இருக்கிறது. எங்க பார்த்தாலும் டைவர்ஸ். திருமணமாகி ஒரு மாதம் கழித்து பிள்ளைகள் எப்படி இருக்கிறார்கள் என்று கேட்டால் அவர்கள் பிரிந்து வாழ்கிறார்கள். அது திருமணத்துக்குரிய அழகல்ல பிரியமானவர்களை. சேர்ந்து வாழ்வது, குடும்பத்தை விரும்புகிற கர்த்தர் சிறு பிள்ளைகள் என்னிடத்தில் வருவதற்கு தடை பண்ணாதீர்கள் என்று சொல்கிறார். இணைப்பு என்பது கடவுளால் உருவாக்கப்பட்டது. தேவ சமூகத்திலே, தேவ பலிபீடத்திலே அநேக வாக்குத்தத்தங்களை நாம் கொடுக்கிறோம். டைவர்ஸ் கோர்ட்டுகளிலே, பெண்கள் கோர்ட்டுகளிலே அதிகப்படியான கேஸ் இருப்பது டைவர்ஸ். டைவர்ஸ் செய்த குடும்பம் பரலோக ராஜ்யத்திற்குள் பிரவேசிக்க முடியாது என்று மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். குடும்பம் கர்த்தரால் கட்டப்பட்ட குடும்பம். புத்தியுள்ள ஸ்திரீ தன் குடும்பத்தை கட்டுகிறாள் என்று வேதம் சொல்லுகிறது. அடுத்தபடியாக குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருக்கிறார்கள். அநேக பெண்கள் காத்திருக்கிறார்கள். ஐயோ, ஒரு குழந்தையை கர்த்தர் எனக்கு அருள் செய்ய மாட்டாரா என்று. அன்னாளுக்கு கொடுத்தவர் உங்களுக்கு கொடுக்காமல் இருப்பாரோ? நிச்சயமாய் கொடுப்பார். தொடர்ந்து ஜெபியுங்கள், கர்த்தரோடு கூட இணைந்திருங்கள். கர்த்தர் உங்கள் கர்ப்பத்தின் கனியை விசேஷ விதத்தில் ஆசீர்வதிப்பார். அடுத்தபடியாக குழந்தைக்காக பெற்றதோடு மாத்திரமல்ல, அவர்கள் பிரசவத்திற்காக காத்திருக்கிறார்கள், மருத்துவமனையிலே காத்திருக்கிறார்கள். அவர்கள் சுகப்பிரசவமாக வேண்டும். அவர்களுக்கு சிசரின் ஆனாலும் பரவாயில்லை, கர்த்தர் சுகமான பிரசவத்தை என் தேவனாகிய கர்த்தர் கட்டளையிட வேண்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. ஐயா, இப்படிப்பட்ட குடும்பங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். ஜெபம். கிருபை நிறைந்த எங்கள் நல்ல ஆண்டவரே, விசேஷமாய் திருமணத்திற்காக காத்திருக்கிற பிள்ளைகள், டைவர்ஸ் ஆகி தனித்தனியாக வாழ்கிறவர்கள், பிள்ளைகள் பெரிய பெரிய பிள்ளைகளாய் இருக்கிறார்கள். அவர்கள் குடும்பங்களை நீர் இணைக்க வேண்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருக்கிற பிள்ளைகள், சுகப்பிரசவத்திற்காக காத்திருக்கிற பிள்ளைகள் ஐயா, உமது காயப்பட்ட கரத்தை வைப்பீராக, உமது காயப்பட்ட கரத்தை வைப்பீராக. அந்த கல்வாரியில் சிந்தப்பட்ட இரத்தத்தை அவர்கள் மீது வைக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். குடும்பங்கள் பிரிந்திருக்க கூடாது. கூட்டு குடும்பமாக, அன்பின் குடும்பமாக, ஐக்கியத்தின் குடும்பமாக, திருச்சபைக்கு ஆசீர்வாதமான குடும்பங்களாக ஆண்டவரே நீர் உதவி செய்யும் ஐயா, நீர் உதவி செய்யும் ஐயா, நீர் உதவி செய்யும் ஐயா, நீர் உதவி செய்யும் ஐயா. எல்லாவற்றையும் கனம் பொருந்தி கேட்கிறோம், இயேசுவின் மூலம் கேட்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய அந்யோன்ய ஐக்கியமும் நாம் அனைவரோடும் கூட சதா காலங்கள் ஆசீர்வாதத்தோடு நிலைத்திருப்பதாக. ஆமென். எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம், என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். யாவரும் குடும்பமாய் சந்தோஷமாய் கூட்டு குடும்பமாய் தாத்தா பாட்டி மருமகள் மாமியார் பேரப்பிள்ளைகள் யாவரும் ஒருங்கிணைந்து வாழ்வது ஒரு கிறிஸ்தவ குடும்பம். அப்படி இல்லாது இருந்தால் அது பிசாசின் குடும்பம். ஆமீன்.
நீர் என்னை காண்கிற தேவன், நீர் என்னை காண்கிற தேவன், நீர் என்னை காண்கிற தேவன், நீர் என்னை காண்கிற தேவன், என்னை நீர் காண்கிற தேவன், என்னை நீர் காண்கிற தேவன், என்னை நீர் காண்கிற தேவன், நீர் என்னை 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 காண்கிற தேவன்.